Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அகல் விளக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அது எல்லாத்தையும் புது விளக்கு இல்லையா, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால் நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டேங்க. அது ஊறிடுச்சு. அப்படி ஊறினாதான் அது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இதில் வந்து நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, எப்படி விளக்கேற்றணும், எத்தனை விளக்கேற்றணும், எத்தனை முகம் வச்சு ஏற்றணும், அதனால் என்ன பலன், இவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இப்படி ஏற்றிக்கிங்க, உங்கள் வீட்டில் எல்லா வளமும் பெருகுங்க. புது விளக்கு தான் ஏற்றணுமா, பழைய விளக்கு ஏற்றக்கூடாதுன்னா அப்படிலாம் கிடையாது. பழைய விளக்கும் போன வருஷம் விளக்குலாம் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்துக்கலாம். ஆனால் என்னென்னா நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு எடுக்கலாம். எத்தனை அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணுன்றது ஐதீகங்க. ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது, அதை கணக்கு பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இருபத்தேழு விளக்கு எடுக்கலாம். விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எடுத்து நம்ம வெளியில் வச்சிடலாம். அப்போ தான் தண்ணி வடியும். அதிக நேரம் எண்ணெய் உரியாமல் விளக்கு எரியறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். செம்ம சூப்பர் டிப்ஸ். இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஐயோ இவ்வளோ ஈஸியாக இது தெரியலையேங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் அதுவே அதிகம் தான். அதுக்குள்ளே வந்து அணைஞ்சிரும். இது வந்து ரொம்ப நேரம் எரியுங்க. நான் இப்போ இருபத்தி ஏழு விளக்கு எடுத்துட்டேன். இப்போது இருபத்தி ஏழு விளக்குக்கும் மஞ்சள் பூசிக்கலாம். இது போல் எல்லா விளக்குலையும் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான், ஆனால் மஞ்சள் வைங்க. இப்படி கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டு உங்கள் விருப்பத்துக்கு விளக்க வச்சுக்கலாம். சுற்றி இருபத்தி ஏழு விளக்கும் வச்சிடலாங்க. வச்சுட்டு எப்படி எண்ணெய் ஊற்றுறதுன்னு காட்டுறேன்.
இப்படி இருபத்தேழு விளக்கும் நம்ம வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரி போடணும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு முகம், அஞ்சு முகம், மூணு முகம், நாலு முகம், ரெண்டு முகம், இது போல் நம்ம வரிசையாக வந்து விளக்குக்கு முகம்லாம் இருக்குது. அதுக்கு என்ன தன்மைன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு முகம் ஏற்றுறோன்னா நம்ம நினச்ச விஷயம் எல்லாமே நடக்குங்க. ரெண்டு முகம் ஏற்ற போறீங்கன்னா குடும்பத்தில் ஒத்துமை வந்து கிட்டும். எப்போ பார் சண்டை நடக்குது அப்படின்னா அது இருக்காது. மூணு முகம் அப்படின்னா புத்திர தோஷம் இருக்கு இல்லையா, அது நீங்கும். நாலு முகத்துக்கு செல்வம், பூமி இதெல்லாம் வந்து சர்வ பீடை அப்படின்னு சொல்லுவாங்க, தரித்திரம் பிடிச்சபடியே இருக்குது அப்படின்ட்டு அதெல்லாம் நிவர்த்தியாகும். நாலு முகம் போட்டிங்கன்னா. அஞ்சு முகம் தாங்க சகல நன்மையும் ஐஸ்வர்யம் கிட்டும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு வெக அஞ்சு முகத்தை போடுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க தங்கம், வெள்ளி, ஐம்பொன் இதில் வந்து எதில் வேணால் ஏற்றலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. பஞ்சலோகம் இதில் ஏற்றுறாங்க, இருக்கு ஏற்றுறாங்க. இல்லை அப்படின்னா மண்ணில் வந்து ஏற்றலாம், இருந்தால் அதுலேயும் ஏற்றலாங்க. ஆனால் மண்ணில் வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. ஏன்னா நினச்சது எல்லாமே நடக்குமா. ஏன்னா மண்ணில் ஏற்றுறப்போ அடிபாகம் இருக்கு இல்லையா, இங்கே அடியில் அதில் வந்து பிரம்மா இருக்காரு. தண்டு இருக்கு இல்லையா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு இருக்காரு. இப்போ நெய்யும் எண்ணெய் இதில் வந்து நிறைய இடம், அதாவது ஃபுல்லாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்கல திரி போடுவோம் இல்லையா, இந்த இடத்துல தாங்க சிவபெருமான் வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குது. அதனால தான் மண்ணில் ஏற்றுறது ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் வந்து வேறு எதில் இருந்தாலும் ஏற்றுங்க, ஆனால் ஒரு அகல் தீபம் மண்ணிலையாவது ஏற்றுங்க. இப்போ நான் நல்லெண்ணெயில் தாங்க விளக்கு ஏற்றுறேன். நான் எண்ணெயை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். எல்லா விளக்குலையும் எண்ணெயை ஊற்றிடலாம். நான் வந்து அகல் எல்லாத்துலேயுமே திரி போட்டேன். இந்த வாட்டி நான் என்ன வாங்கியிருக்கேன்னா ஒரு முகம், ஒரு முகம், அஞ்சு முகம் வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு நினச்ச காரியம் நடக்கணும்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து கஷ்டம் நல்லா தீரணும், சகல வசதியும் ஐஸ்வர்யமும் கிட்டணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வாட்டி விளக்கை இதை நினச்சி தாங்க வைக்கிறேன். நீங்கள் ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம் எது வேணாலும் வைக்கலாம். உங்கள் வீட்டில் அப்பப்போ சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஆனால் சண்டை மட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது, நிம்மதியே இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு முகம் இருக்கிற அகல் விளக்கை வச்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். இப்போ வந்து நான் விளக்குக்கு திரி போட்டேன். இப்போ திரியை வந்து ஃபஸ்ட் டைம் ஏற்றுறவங்களுக்கு தெரியாது. திரியை போட்டதுக்கப்புறம் எண்ணெயில் இப்படி துச்சு இந்த கார்னரை இப்படி பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நம்ம விளக்கேற்றினா ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, நாங்களாம் சின்ன வயசில் இருக்கப்போ எண்ணெய் வந்து அதிகமாக உரியக்கூடாது, எண்ணெய் வந்து கீழே வந்து அப்படியே கீழெல்லாம் வந்து அப்படியே அந்த இடமே பரப்பி இருக்கும் அப்படியே. அதனால் வந்து வேணான்ட்டு சாணம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அது மேலே தான் நாங்கள் அகல் விளக்கே வைப்போம். இப்போ தான் அதெல்லாம் யாரும் செய்கிறது இல்லை இல்லையா, அதனால தான் நார்மலாக இப்படி வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம இதை ஏற்றிக்கலாம்.
இருபத்தேழு விளக்கு தான் வைக்கணுமா, அதுக்கு மேலே வைக்கக்கூடாதானா? அப்படிலாம் கிடையாது. அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். ஆனால் ஒத்தப்படையில் வைங்க. உங்களுக்கு எவ்வளோ விளக்கு வேணாலும் வைக்கலாம். இப்போ நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, நிறைய நேரம் எண்ணெய் வந்து உரியாமல் எரியறதுக்கு கற்பூரம் அதை நல்லா உதுத்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த எண்ணெயில் போடுங்க. நீங்கள் எப்பயும் ஏற்றுற விளக்குல எண்ணெய் வந்து தீந்து போகிறதோட இது ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியுங்க. எல்லாத்துலேயுமே போட்டு விடலாம். இது சின்ன டிப்ஸ் தான். இது போல் விளக்கு ஏற்றிக்கங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். ஹாப்பி கார்த்திகை தீபம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.